இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிசைன்ஸ் வந்து பேசிக்லேருந்து நம்ம கற்றுக்கலாம். அதுக்காக கிளாஸஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு கிளாஸு. இது ஏன் நான் ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னா, beginners வந்து இப்போ தான் டிசைன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து எடுத்தோன்னே எப்படி வரையணும்னு தெரியாதுல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ரொம்ப பேசிக்காக இருக்க டிசைன்ஸ் என்னென்னா, நம்ம டாட்ஸே நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போது டாட்ஸ் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு அந்த மாதிரிலாம் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வராது. அதனால நம்ம வந்து டாட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். டாட்ஸ் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரே லைன்ஸில் வந்து போட்டிருக்கேன். வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரே லைன்ஸாக ஒரே ஷேப்பில் போட்டு நம்ம கலர் பண்ணிக்கோம். அது வந்து பேசிக். இது வந்து நீங்கள் வீடியோவாக பார்க்காம ஒரு நோட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா வரும். இப்போது இன்னொரு டிசைன் என்னென்னா, நல்லா பெரிய ரவுண்டில் இருந்து சின்ன ரவுண்டு வந்து எப்படி நம்ம கரெக்டாக ஷேப்பாக போடுறோம் அப்படிங்கிறது முக்கியம். இதுக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது போக போக கரெக்டாக வந்துடும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதில் கலர் பண்ணும்போது கேப்ஸ் வந்து இல்லாமல் கலர் பண்ணும்போது அது வந்து பிரிண்டிங் டிசைன் மாதிரி நல்லாயிருக்கும். இப்போது ஃப்ளவருக்கு பக்கத்தில் அந்த லைன்ஸ் மாதிரி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஷேப் எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்காக நம்ம எஸ் மாதிரி வரைஞ்சிக்கிறோம். நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஆனால் இதில் என்ன பார்க்கணுன்னா, அதோட ஃபஸ்ட்டு எட்ஜும் லாஸ்ட்டு எட்ஜும் ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும். அந்த இடையில வர பகுதி மட்டும் தான் நம்ம கலரிங் பண்ணுற மாதிரி வரும். அந்த ஷேப்ஸ் வந்து நம்ம போட போட வந்துடும். கரெக்டாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணுறக்காக நம்ம வந்து அதே எஸ் ஷேப்ஸ் வந்து எப்படி வேணால் நம்ம வளைச்சி போட்டுக்கலாம். ஆனால் என்ன பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் லைன்ஸ் வர மாதிரி வந்து இடையில மட்டும் கலர் பண்ணுற மாதிரி வரணும். இப்படி பண்ணும்போது இந்த லைன்ஸ் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இன்னொன்று என்ன பார்க்கணும்னா, வாட்டர் ட்ராப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டிசைன்ஸ் வந்து மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம எடுத்தோடனே வாட்டர் ட்ராப்ஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரல அப்படிங்கிற பட்சத்தில் சர்க்கிள் போட்டு அதுக்கு கீழே வி போட்டு நான் ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது அந்த வாட்டர் ஷேப்ஸ் வந்து வரும். நான் வீடியோவில் காட்டுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டு பாருங்கள். அப்படி பண்ணும்போது பர்ஃபெக்டான ஒரு வாட்டர் ட்ராப்ஸ் வந்து வரும். இந்த மாதிரி வாட்டர் ட்ராப்ஸ் வந்து நீங்கள் அந்த ஷேப்ஸ் போடாமையே போடலாம். ஆனால் ஒவ்வொருத்தங்களுக்கு வராது பார்த்தீங்களா, கொஞ்சம் எனக்கு வளைஞ்சு வளைஞ்சு வருது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் அந்த ஷேப்ஸ் போட்டு போடும்போது அது வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ வந்து லைன்ஸுக்கு மேலே அந்த ட்ராப்ஸ் வர மாதிரி வரையலாம். இப்போ வந்து நான் ஷேப்ஸ் போடாமல் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது பாருங்கள். இப்போது நான் கீழே வந்து ஷேப்ஸ் போட்டு போடுவேன், அதுக்கும் பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். மேலே வந்து நான் ஷேப்ஸ் போடாமல் போட்டிருக்கேன்னா, இப்போ வந்து கீழே வந்து ஷேப்ஸ் வச்சு நம்ம போடலாம். சர்க்கிள் போட்டு வி போட்டு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்னா, இப்போது அந்த மாதிரி போட்டு நம்ம கலர் பண்ணிக்கலாம். அப்புறம் கலர் பண்ணும்போது அவுட்லைன்ஸை விட்டு வெளியே வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து கரெக்டாக வந்துடும்.
இப்போது இந்த டிசைன் கம்ப்ளீட் பண்ணிட்டோமா. இதுக்கப்புறம் நம்ம அதிகமாக பேசிக்காக யூஸ் பண்ணுறது வந்து அந்த லீவ்ஸு. லீவ்ஸ் வந்து அந்த ஃப்ளவர் வரையும் போதெல்லாம் கண்டிப்பாக மேக்ஸிமம் இது வந்து நம்ம லீவ்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அந்த லீவ்ஸ் வந்து பேசிக்காக எப்படி ரெண்டு டிசைனில் போடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் எடுத்தனையும் நம்ம லீவ்ஸ் வந்து அந்த ஷேப்பை எப்போ வரும் பார்த்தீங்களா, நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷேப்ஸில் போட்டு நம்ம ஃபுல்லாக கலர் பண்ணிடுவோம். இது ஒரு லீஃப் ஆகும். இன்னொரு லீஃப் வந்து அதே மாதிரி லீஃப் வரைஞ்சிட்டு நடுவால் சென்ட்ரு ஒரு லைன் மட்டும் கலர் பண்ணாமல் விடும்போது அது ஒரு டிசைனாக நல்லாயிருக்கும். நான் ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆஃப் லீவ்ஸ் வந்து இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்தோன்னையும் அதே லீஃப் கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும்னா வராது. நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போது அந்த லீவ்ஸை வச்சு ஒரு டிசைன் வந்து பார்க்கலாமா? அந்த லீவ்ஸ் வரையறதுக்காக நம்ம வந்து அந்த எஸ் ஷேப்பில் வளைச்ச மாதிரி நம்ம முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை ஒரு ப்ராக்டிஸாக வச்சு நம்ம வந்து வரைஞ்சிக்கிறோம். இப்போது அதுக்கு மேலே நம்ம லீவ்ஸ் வரையலாம். நான் ரெண்டா டைப் லீவ்ஸ் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து வரைஞ்சிருக்கேன். அது பக்கத்தால் பக்கத்தால் வரையாமல் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வரையும் போது பாருங்கள், அந்த டிசைன் வந்து நல்லா பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கும். இதை வந்து ஃப்ளவருக்கு பக்கத்தால் நம்ம போடும்போது அது வந்து நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா டிசைன்ஸு, அதை வச்சு ஒரு பேசிக்கான டிசைன் வந்து எப்படி பண்ணலான்னு கீழே லாஸ்ட்டில் ஒரு டிராயிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போது அந்த லீவ்ஸ் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்களா, நம்ம வந்து 4 லீவ்ஸ் தான் போட்டிருப்போம். பட் அந்த டிசைன் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து ஃப்ளோரல் டிசைனும் சொல்கிறாங்க. ஆனால் அது பிரிண்டிங் டிசைனுக்காகவும் யூஸ் பண்ணலாம். டிசைன்ஸ் வந்து நம்ம வந்து எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். இப்போது நிறைய பேர் எம்ப்ராய்டரி போடுறாங்க பார்த்தீங்களா, எம்ப்ராய்டரிக்காக நம்ம கையில் தான் நம்ம போடுவோம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து டிசைன்ஸ் மேக் பண்ணுறதுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். இப்போது ஃப்ளவர் டிசைன் வந்து பார்க்கலாம். நம்ம மேக்ஸிமம் நம்ம ஃப்ளவர்ஸ் வந்து யூஸ் பண்ணாதான் அது டிசைனே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃப்ளவர்ஸ் வந்து டைப்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஈஸியான ஃப்ளவர் எப்படி வரையுதுன்னா, ஒரு வந்து டாட் ஒரு சர்க்கிள் போட்டு நம்ம கலர் பண்ணிக்கிறோமா. இப்போ எப்போவுமே ஃப்ளவர் வரையும் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டு சர்க்கிள் மாதிரி, அந்த மாதிரி சர்க்கிளில் ஆஃப் சர்க்கிள், அந்த ஆஃப் மூன் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி போட்டுக்கங்க. அந்த ஆஃப் மூன் போட்டு கலர் பண்ணும்போது இது ஒரு எஃபெக்டில் ஃப்ளவராஸ் இருக்கும். இந்த ஃப்ளவர்ஸை வச்சு ஒரு 4 ஃப்ளவர்ஸ் பக்கத்தால் பக்கத்தால் போட்டோம்னாவே அது ஒரு டிசைனாக நல்லாயிருக்கும். இப்போது ஈஸியாக வரைகிற இன்னொரு ஃப்ளவர் பார்க்கலாமா? இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டாட்ஸ் வச்சுட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் லைனில் சின்னதாக இதழ்கள் மாதிரி போட்டு நம்ம ஃபுல்லாக ரவுண்டாக நம்ம இதழ்கள் சேர்க்கும்போது அது வந்து ஃப்ளவர் எஃபெக்டில் கிடைக்கும். இது வந்து ரொம்ப பேசிக்காக யூஸ் பண்ணுறது தான். ஆனால் இருந்தாலும் இதுக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒன்று பெருசாக ஒன்று சிறுசாக அப்படி வராமல் ஒரே ஷேப்ஸ் வரும். இது எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். அதனால் நம்ம வந்து சும்மா வீடியோவாக பார்க்காம நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். எதுவுமே வராதுன்னெலாம் இல்லை, கண்டிப்பாக நம்ம வரும். நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம அசைன்மெண்ட்டுக்காக நம்ம ஃபஸ்ட்டு பேஜ் ஃபில் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியாது.
அதனால இந்த மாதிரி பேசிக்காக ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் நம்ம பழகும்போது அசைன்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு பேஜில் ஒரு சிங்கிள் ஃப்ளவர் போட்டாலும் அது நீட்டாக இருக்கும். நம்மளே வரைஞ்சிக்கலாம் யார்கிட்டையும் கேட்காம. இப்போது ரோஸ் ஃப்ளவர் வந்து வரையலாம். மேக்ஸிமம் நம்ம ரோஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா? அது எப்படி ஈஸியாக நம்ம வரையலாம். ஆனால் அது வந்து ஃப்ளவர் மாதிரி தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சென்டரில் டாட்ஸ் மாதிரி நம்ம கலர் பண்ணிக்கிறோம். இப்போது ரேண்டமாக அந்த வீடியோவில் கட்டுற பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரேண்டமாக அந்த இதழ்கள் மாதிரி ரோஸ் ஃப்ளவர் பெட்டல்ஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதழ்கள் மாதிரி நம்ம வளைச்சி விட்டுக்குவோம். அந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து ரோஸ் எஃபெக்டில் கிடைக்கும். ரேண்டமாக போட்டுக்கலாம். ஆனால் ஒன்று ஒன்று முட்டாமல் கேப்ஸ் விட்டு போடும்போது அதோட எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஃப்ளவர் என்னென்னா, அதுவும் எப்பவுமே யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த ஷேப்ஸில் வளைச்சி விட்டுட்டு அந்த மாதிரி ஃப்ளவர் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் ஃபுல்லாகவே கலர் பண்ணியிருக்கேன். இடையில வந்து கேப் விடாமல் நம்ம வந்து ஃபுல்லாக கலர் பண்ணிக்கலாம். ஆனால் இதுவே கேப் விடும்போது இன்னும் கொஞ்சம் வந்து எஃபெக்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இப்போ வந்து பேசிக்கான வர ஃப்ளவர்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போது பேசிக்காக வரைகிற சின்ன சின்ன டாட்ஸு லைன்ஸு எப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டோமா. இப்போது இதை வச்சு மேஜரான ஒரு டிசைன் வந்து வரையலாம். இதை வந்து நீங்கள் அவுட்லைனாக யூஸ் பண்ணிக்கலாம், பார்டர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், பிரிண்டிங் டிசைனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாமா? நம்ம ஃப்ளவர் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளவர் அந்த மாதிரி ஒரு ஃப்ளவரை நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். கலர் பண்ணும்போது நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க, டாட்ஸு வந்து வெளியே வரக்கூடாது, அவுட்லைன் விட்டு வெளியவும் வரக்கூடாது, ரொம்ப கேப் விட்டு கேப் விட்டு தெரியக்கூடாது. அப்படி பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணும்போது அது நல்ல எஃபெக்டை கொடுக்கும். அடுத்தது பார்த்தாங்கன்னா இது பிரிண்ட் எடுத்தியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம டிசைன்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். இப்போது அந்த எஸ் ஷேப்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ட்ரா பண்ணி பார்ப்போம். நல்லா பார்த்துக்கோங்க. அதில் வந்து என்ன மேஜராக நம்ம பார்த்தோம், மேலே இருக்க ஃபஸ்ட் லைனும் கீழே இருக்கிற ஃபஸ்ட் லைனும் லைன்ஸாக தான் வரும். அந்த இடையில இருக்க பகுதி மட்டும் தான் நம்ம கலரிங் பண்ணுற மாதிரி வரும். அந்த மாதிரி நம்ம பார்த்துப்போம். இப்போது அந்த மாதிரி டபுள் லைன்ஸ் போட்டு அந்த டாட்ஸ் பார்த்தீங்களா, அதை வந்து ட்ரா பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ட்ராப்ஸ் வந்து ஒரே ஷேப்ஸில் இருக்கிற ட்ராப்ஸ் தான் பார்த்தோமா, அதனால இப்போது அதே மாதிரி நம்ம வச்சு கலர் பண்ணிக்கிறோம். நீங்கள் இதே மாதிரி டிசைன்ஸ் தான் போட முடியும்னு இல்லை, இந்த பேசிக்ஸை வச்சு உங்களுக்கே நிறையா க்ரியேட்டிவிட்டிஸ் வந்து தோணும். வெறும் இலைகளை வச்சு மட்டும் போடலாம், இன்னொரு ஃப்ளவரை வச்சு இந்த மாதிரி போடலாம். அந்த மாதிரி இந்த பேசிக்ஸ் கற்றுக்கிட்டா நம்மளுக்கே வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கற்றுக்க முடியும். நான் ஏன் இந்த கிளாஸஸ் வந்து ஆரம்பித்தேன்னா, ட்ராயிங்ஸ்க்கு வந்து நிறைய கிளாஸஸ் வந்து இருக்குது. ஆனால் டிசைன்ஸும் ஒவ்வொருத்தருக்கு போடணும்னு ஆசையாக இருக்கும். பட் எடுத்தால் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வந்து இருப்பாங்க. அதுக்காக தான் இந்த கிளாஸஸ் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
இப்போது ஃப்ளவருக்கு கீழே அதே மாதிரி எஸ் ஷேப்ஸில் வந்து நம்ம வரைஞ்சிக்கிறோம். இப்போது டாட்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த பெரிய டாட்ஸ்லேருந்து சின்ன டாட்ஸ் வந்து பார்த்திங்களா, அந்த டிசைன் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் வீடியோ வந்து மேலே இருக்குது, நோட் வந்து கீழே இருக்கனாட்டி கொஞ்சம் கவர் ஆகலை, சாரி. ஆனால் கடைசியாக நம்ம டிசைன் வந்து நான் காட்டுறேன், அந்த மாதிரி தான் ட்ராப் ஆகிருக்கும். இப்போது நம்ம டாட்ஸ் வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது கூடயே நீங்கள் வந்து இலைகள் வரைஞ்சாலும் நல்லாயிருக்கும். வேணா இப்போது ரெண்டாவது டிசைன் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து சிம்பிளாக இருக்கா? ஃபஸ்ட் டே கிளாஸஸில் வந்து நம்மளுக்கு இது போதும். ஆனால் இதுவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம கரெக்டாக வந்துடும். ஆனால் இதுவே எனக்கு இன்னும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இதுக்கும் மேலே வேணால் டிசைன்ஸ் வந்து நம்ம சேர்த்திட்டே போகலாம். டிசைனை பொறுத்தளவுக்கு என்ன விஷயம்னா நம்ம வந்து இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்லாம் இல்லை, நம்ம வந்து சேர்த்திக்கிட்டே போகலாம். ஒரு பேஜ் முழுக்க கவர் பண்ணலாம், ஒரு அவுட்லைன் மட்டும் நம்ம கவர் பண்ணலாம், எப்படி வேணால் டிசைன்ஸ் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இதுவே நம்மளுக்கு வந்து டிசைன்ஸ் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுட்டா அதுவே பெனிஃபிட்ஸாக தான் இருக்கும். இப்போது இந்த பேசிக் டிசைன் வச்சு இன்னொரு டிசைன் பார்க்கலாமா? இப்போ வந்து அந்த ரோஸ் பெட்டல்ஸ் வந்து இருக்கிற மாதிரி நம்ம ரோஸ் வந்து வரைஞ்சிக்கிறோம். நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா ரேண்டம்ஸாக லைன்ஸு, அந்த மாதிரி போட்டு நம்ம வந்து ஃப்ளவர் வரைஞ்சிக்கிறோம். ஆனால் கலர் பண்ணும்போது பக்கத்தால் பக்கத்தால் ஒட்டி இல்லாத மாதிரி இருந்தால் அந்த இடையில அந்த ஒயிட் லைன்ஸ் வரும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது ரோஸ் பெட்டல்ஸ் வரைஞ்சி ரோஸ் கவர் பண்ணிட்டோம். இப்போது அந்த இலைகள் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த எஸ் ஷேப்ஸில் டிசைன்ஸ் அந்த மாதிரி நம்ம பக்கத்தால் போட்டுட்டு அந்த இப்போது ஃப்ளவரை சுற்றியும் லீவ்ஸ் வந்து வர மாதிரி வரைஞ்சிக்கலாம். லீவ்ஸ் வந்து நீங்கள் எந்த லீவ்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த லீவ்ஸை வச்சு நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இதுவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இன்னொரு லீவ்ஸ் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறையா லீவ்ஸ் வந்து இருக்குது, நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்துக்கலாம். இப்போது நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த லீவ்ஸ் வந்து போட்டிருக்கேன். அது கொஞ்சம் பெருசாக கவர் ஆகிற மாதிரி போட்டுட்டு அதை வந்து நம்ம வந்து கலர் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த எஸ் ஷேப் டிசைன்ஸ் வந்து போட்டுட்டு இப்போ வந்து டாட்ஸ் வந்து வர மாதிரி இன்னொரு டிசைன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்காக அந்த ஷேப்ஸ் நம்ம வந்து போட்டுக்கிட்டு அந்த பெரிய டாட் வந்து சின்ன டாட் வரும் பார்த்தீங்களா, அந்த டிசைன் வந்து நான் கீழே யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ஃப்ளவருக்கு மேலே வாட்டர் ட்ராப்ஸ் வர மாதிரி டிசைன் போட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாமா? வாட்டர் ட்ராப்ஸ் வச்சு அந்த டிசைன் வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணலாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அதே எஸ் ஷேப்ஸில் போட்டு அந்த வாட்டர் ட்ராப்ஸ் நீங்கள் வந்து we shapes வச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ரேண்டமாக வந்து நான் இழுத்துருக்கேன்னா அந்த மாதிரி போட்டு நம்ம கலர் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்களா அந்த டிசைன் வந்து நல்லா எஃபெக்டிவாக நல்லாயிருக்கும். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த ஷேப்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போது அதுவே கீழே வச்சும் நம்ம பண்ணியிருந்தோம்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம அசைன்மெண்ட் பேப்பருக்கு இந்த டிசைன் போடும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். நம்ம கலர்லேயும் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் கிளாஸஸ்னாட்டிக்கு நான் பிளாக்ல வந்து நான் கலர் பண்ணிக்கேன். போக போக நான் வந்து கலரில் வந்து பண்ணி காமிக்கிறேன். இதோட நம்ம ஃபஸ்ட் கிளாஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். இல்லை இதே மாதிரி கிளாஸஸ் பண்ணலாமா, இல்லை எங்களுக்கு இது செட் ஆகலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இதே மாதிரி வீடியோஸ் வந்து வேணும், நான் கற்றுக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.